எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், நாம் ஒரு மாய வலையில் சிக்கி இருக்கிறோம், உங்களுக்கு தெரியுமா? இந்த ரெண்டாவது உலகப் போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் சில அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி எப்படி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாங்கன்னா, இனிமே மனிதர்கள் இப்படி தான் வாழணும் அப்படின்னு ஒரு ப்ரொபகண்டா ஸ்டார்ட் பண்றாங்க. அதை வந்து அவங்க சினிமா, டிவி சீரியல் இது வழியா ப்ரொமோட் பண்றாங்க. அப்படின்னா என்னென்ன எக்ஸாம்பிள் சொல்ல பாருங்களேன். பொதுவாக ஒரு மனிதன் பூமியில வாழ்றதுக்கு அவனுக்கு மூணு விஷயம் கண்டிப்பாக தேவை. தங்கிறதுக்கு ஒரு இடம் வேணும், சாப்பிட்றதுக்கு உணவு வேணும், போட்டுக்கிறதுக்கு உடை வேணும். இது வந்து பேசிக் இல்லையா? இவங்க என்ன ப்ரொபகண்டா பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க பிறந்துட்டீங்க, பூமியில வாழ்றீங்க, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சாக போறீங்க. நீங்க வாழும்போது எப்படி இருக்கணும்னா, உங்களுக்கு வீடுன்றது வந்து ஒரு வில்லா மாதிரி இருக்கணும். பார்க்கலாம், அந்த மாதிரி ஒரு வீடு வாழ்க்கை வாழறது கூட நீங்க சம்பாதிச்சிருக்கணும். பேங்க் பேலன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மில்லியன் ப்ளஸ் பைசா பேங்க்ல இருக்கணும். நீங்க போடுற உடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிராண்டட் ட்ரெஸ் தான் போடணும். வாட்சுனா சுவிஸ் வாட்ச் தான் போடணும். பேக்னா காஸ்ட்லியான பேக் தான் இருக்கணும். கார்னா உங்ககிட்ட வந்து ஒரு பென்ஸ் கார் தான் இருக்கணும். பைக்குனா டேவிட் ஹார்ட் இது இருக்கு இல்லையா, பெரிய மாடல் வண்டி, அந்த மாதிரி வச்சிருக்கணும். எது எடுத்தாலும் அதில் ஹையர் லெவலில் தான் நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு ப்ரொபகண்டா. இது எப்படியெல்லாம் டிவி, சினிமா, சீரியல் ஏதோ ஒரு பேரில் நம்மளை அப்படியே புகுத்தி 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 நம்ம ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழாத மாதிரியும் நம்ம வாழ்க்கையில அச்சீவே பண்ணாத மாதிரியும் அப்படியெல்லாம் வந்தாதான் கரெக்டு அப்படின்ற மாதிரி நம்ம மூல செலவை செஞ்சுட்டாங்க. நான் இந்த ஆர்டிக்கல் படிக்கும்போது அப்படியே நான் ஷாக் ஆகிட்டேன். என்னடா அது இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னா பண்ணியிருக்காங்க, இப்பவும் பண்ணுறாங்க, நம்மளை அப்படி வச்சுட்டாங்க. பாருங்களேன், நம்ம கூட இப்போ இந்தியாவில் கூட ஏகப்பட்ட யூனிவர்சிட்டி இருக்குது, நல்ல நல்ல யூனிவர்சிட்டி இருக்குது. இங்கே படித்தவங்களாம் பயங்கர புத்திசாலியாக இருக்காங்க. வெளிநாட்டில் இருக்கிற ஃபார்ச்சூன் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனிக்கு டேரக்டராக சிஇஓலாம் இருக்காங்க. ஆனாலும் மக்கள் மனசில் திணிச்சது என்ன தெரியுமா? படித்தா நீங்கள் அமெரிக்காவில் இருக்க யூனிவர்சிட்டியில் தான் படிக்கணும், இந்தியாவில் இருக்கிற யூனிவர்சிட்டி அங்கே இருக்கிற யூனிவர்சிட்டி தான் படிக்கணும். ஸோ இப்படி நம்மளை மூல செலவை பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் எந்த ஒரு காலகட்டத்திலும் ஒரு சொசைட்டியில் எப்படி இருப்பாங்கன்னா, அம்பானி மாதிரி பெரிய பணக்காரங்களும் இருப்பாங்க, ஏழைகளும் இருப்பாங்க. ஆனால் இவங்களுடைய இது என்னென்னா, எல்லாரும் அந்த ரேஞ்சுக்கு வரணும். எல்லாரும் எப்படி அந்த மாதிரி வர முடியும்? தங்குறதுக்கு நமக்கு வந்து ஒரு ஒரு நாலு பேர் உள்ள ஃபேமிலிக்கு ஒரு டபுள் பெட்ரூம் போதும்னு வச்சுக்கோங்களேன். இவங்க அஞ்சு பெட்ரூம் இருக்கிற மாதிரி ஒரு விழா வேணுன்ற மாதிரி தான் பேசுவாங்க. குடும்பத்துக்கு போகிறதுக்கு ஒரு கார் தேவைதான்.
அது ஒரு பத்து லட்சம் ரூபா காரில் போறாதான் என்ன? ஒரு கோடி ரூபாக்குள்ள அதுக்கு மேலே இருக்க ரேட்டில் இருக்க கார் தான் வாங்கி ஆகணுமா என்ன? ஆஃபீஸ் போகிறதுக்கு ஒரு பைக் இருக்கணும், அதுக்கு ஹார்லி டேவிட்சன் தான் தேவையா என்ன? கரெக்டா? இவங்க அப்படி மூல செலவு பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் வாங்கலைன்னா நீங்கள் வாழவே இல்லைன்ற மாதிரி யோசிச்சு பார்க்கணும். நம்மளும் அப்படிதான் வாழ்ந்தோம்ல ஒரு காலத்தில். நமக்கு எது இருந்தாலும் ஹையர் எண்டு நம்மகிட்ட இருக்கணும் அப்படின்னு நினச்சி வாழ்ந்தோம். அப்போ எப்படி நம்மள மூல செலவு பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு பாருங்க. நம்ம ராஜயோகம் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், இறைவன் சொல்லி தான் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், உலகத்துல எட்நூறு கோடி பேருமே மாயையோட கஸ்டமராக இருக்கும். மாயைன்றது நம்ம மனசுல தோணக்கூடிய கெட்ட தேவையில்லாத சிந்தனை. அது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரையும் பூமியில் இருக்க ஒவ்வொருத்தரையும் காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை, இந்த அஞ்சுலையும் அவனை வந்து ட்ராப் பண்ணி வச்சிருக்கு. எந்த அளவுக்கு ட்ராப் பண்ணிருக்கு, நம்ம ட்ராப் ஆயிருக்கோம்னு நமக்கே தெரியாது. இப்போ கோபம் பாருங்களேன், நம்ம ஒரு கம்பெனியில் சூப்பர்வைசராகவோ மேனேஜராகவோ இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், கோவப்பட்டாதான் வேலை நடக்கும். இது அப்படியே மைண்ட் செட் பண்ணி வச்சிருக்கு. நம்ம கோவப்படலன்னா நம்மளும் இழிச்ச வாயை நினைச்சு நம்மளை மக்கள் ஏமாத்திடுவாங்க. இப்படியும் புரிய வச்சிருக்கு. இப்படி அஞ்சு விகாரத்திலையும் நம்மளை லாக் பண்ணி வச்சிருக்கு. அப்ப நம்மளை எவ்வளவு முட்டாளா வச்சிருக்கு பாருங்களேன் மாயை. பியூட்டி என்ன, உலகத்துல நிறைய பேருக்கு ராஜயோகம் கத்துக்கிட்டதுனால தான் நமக்கு இந்த விஷயமே தெரியுது. நம்ம யாருக்கிட்டையாவது ஏமாந்துட்டு இருக்கோம்னா அது மாயை கிட்ட தான் ராஜயோகிகளுக்கு மட்டும்தான் தெரியுது. வெளி உலக மக்களுக்கு இது தெரியல. அவங்க நினைக்கிறாங்க மனிதனா பிறந்தா வாழ்ந்தா செத்தா இதெல்லாம் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் லைஃப்னு நினைக்கிறாங்க. ஆனா அது இல்லாமல் ஐயாயிரம் வருஷத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் நம்ம வாழ்ந்திருக்கோம் அப்படின்னா சத்தியுக திரேதாயுகத்துல இந்த மாயே கிடையாது. காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை இங்க கிடையாது. நம்ம ஒரு புயிர் உயிருன்ற புரிதலோட சத்தியுக திரேதாயுகத்துல வாழ்ந்திருக்கோம். துவாபர கலியுக காலத்துல அது டோட்டலா மறந்து நம்ம உடல்னு நினைச்சு வாழ்ந்துட்டோம். எப்படி ட்ராப் பண்ணிருக்கு பாருங்களேன். நான் ராஜயோகம் பதினஞ்சு வருஷமா ப்ராக்டிஸ் பண்றேன். இந்த பதினஞ்சு வருஷத்துல எனக்கு தெரிஞ்சிச்சு மாயை தான் எல்லாத்துக்கும் பிரச்சனை அப்படின்னு. ஆனா நேத்து தான் தெரியும் மாயையோடைய ஒரு டெக்னிக் வந்து இது என்னது, விழா இருக்கணும், கார்னா ஹையர் எண்ட் இருக்கணும், பைக்னா ஹையர் எண்ட் இருக்கணும், ட்ரெஸ்னா ஹையர் எண்ட் இருக்கணும். இப்படி ரெண்டாம் உலக போருக்கு அப்புறம் சில அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி மட்டும் அவங்க பிராண்டு எப்படியாவது ப்ரொமோட் பண்ணணும்னு, வாழ்க்கைனா இப்படி தாண்டா வாழணும்னு சொல்லிட்டு T V, cinema, serial, news paper, ad கீடுன்னு எல்லாத்துலேயும் இப்படி ஒரு போலியான வாழ்க்கை வாழ்ந்தாகணும் அப்படின்றத ப்ரொமோட் பண்ணி ப்ரொமோட் பண்ணி ப்ரொமோட் பண்ணி நமக்கு எந்த அளவுக்கு மனசு கொண்டு வந்துட்டாங்கன்னா நம்ம வாழ்றது ஒரு வாழ்க்கையே கிடையாது, திருப்தியே கிடையாது அப்படி கொண்டு வந்துட்டாங்க.
அதாவது இப்போ பாருங்களேன், யார் பணக்காரன்ற டெஃபினேஷன் எப்படி வச்சுருக்காங்கன்னா, யாருக்கு நிறைய பைசா இருக்கோ அவன் பணக்காரன், யாருக்கு பைசா இல்லையோ அவன் ஏழைன்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக ஒரு காலத்தில் ஒரு சமுதாயம் எப்படி வாழ்ந்துருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா தான் வருமானம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் எட்டாயிரம் ரூபாவில் உங்கள் செலவை சுருக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்களும் பணக்காரன் தான், சந்தோஷமாக இருக்கலாம், எந்த கடனும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கலாம். ஓகேவா? யார் ஒருத்தருக்கு ஒரு கோடி ரூபா வருமானம் இருந்து மாதம் வந்து ஒன்றரை கோடி ரூபா செலவு வருதுன்னா அவன் ஏழை தான். இதுதான் பணக்காரனுக்கு கரெக்டான டெஃபினேஷனே. ஆனால் இப்படி எப்படி ஆக்கிட்டாங்கன்னா, எல்லாரும் அம்பானி மாதிரி ஆகணும், எல்லாரும் அம்பானி ஆகணும், பேங்க் பேலன்ஸ் கோடிக்கணக்கில் இருக்கணும், இப்படி சொல்லி சொல்லி சொல்லியே எல்லாரையும் கஷ்டத்தில் கொண்டு போய் தள்ளி விட்டாங்க. ஏன்? அவங்க பொருள் விற்கணும், அவ்வளோதான் அவங்களோட இது. நீங்கள் ரோட்டில் இருக்கீங்களா வீட்டில் இருக்கீங்களான்றது அவங்களுக்கு கவலை கிடையாது. புரியுதுங்களா? ஸோ நம்ம எல்லாருமே ஒரு மாயையின் வலையில மாட்டின்றோம். ஒன்று உண்மையான மாயை, மனசில் தோன்றக்கூடிய கெட்ட தேவையில்லாத சிந்தனைகள். இந்த மாயையோட ஒரு வலை தான் நம்ம சொல்கிற இந்த வலை. இந்த சில அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி வந்து நம்மளை எப்படி மூல செலவை பண்ணி வச்சுருக்காங்கன்னா, பணக்காரனாக இருந்தாகணும், பெரிய பெரிய பொருள் வாங்கி வச்சுக்கணும், எல்லாம் ஹையர் எண்ட் பொருள் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க. பாருங்களேன், இது வந்து நேற்று படிக்கும் போது தான் எனக்கு ஒரு வெளிச்சமே கிடைக்குது. ஓஹோ, இப்படியெல்லாம் ரெண்டாம் உலக பொருள் வந்து பண்ணிட்டு இருக்காங்களா? யோசிச்சு பார்த்தா நம்ம எல்லாருமே அதுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ விக்டிமாக தான் இருக்கும். ஆனால் ராஜயோகத்தில் பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, இந்த கலிகாலத்தில் வாழறதுக்கான சிறப்பான வழி என்னன்னா, ஸ்ரீராமன் ராஜாவாகவே இருந்தாலும் காட்டில் எப்படி எளிமையா இருந்தார், அந்த மாதிரி எளிமையான வாழ்க்கை வாழணும், இருக்கிறதுல திருப்தியா இருந்துட்டு போகணும். இதுதான் கலிகாலத்துல வாழறதுக்கான சிறப்பான வழின்னு பரமாத்மா சொல்றார். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா எனக்கு இது படிக்கும்போது எனக்கு ஒரு ஐ ஓப்பனர், உங்களுக்கும் அப்படி இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஓகே, ஒரு தகவல், நம்ம டிவைன் கனெக்ஷன்ஸில் உங்களுக்கு தெரியும், நம்ம வாணி ஜிஸ்ட் அப்படின்னா வாணியோட சுருக்கமான பாயிண்ட்ஸ் ஒன்று போட்டுகிட்டே இருக்கோம். அதன்படி இப்போ நம்ம டிசம்பரில் இருக்கோம். நவம்பர் மாதத்தோட இது மூன்று லாங்குவேஜில் போட்டிருக்கோம், முப்பது நாளுக்கும் போட்டிருக்கோம். அதாவது மூணு லாங்குவேஜ்ன்றது வந்து ஹிந்தி, இங்கிலீஷ் அண்ட் கன்னடா. ஓகேவா? எனக்கு இது விஷயமா ஒரு விஷயம் சொல்லணும். இப்போ இந்த மூணு லாங்குவேஜில் ஒரே ஒரு சகோதரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழில் ஒரு ஆத்மா முன் வந்திருக்கிறார். யாருக்கா தமிழில் இதை பண்ணணும்னு ஆசை இருக்குது அப்படின்னா நீங்கள் முன் வரலாம். தெலுங்கு, பாக்கி மா தெலுங்கு, மலையாளம், இந்த மாதிரி லாங்குவேஜ், சவுத் இந்தியன் லாங்குவேஜாவது ஃபஸ்ட்டு பண்ணணும்னு ஒரு ஆர்வம் இருக்குது, ஆசை இருக்குது. யாருக்காவது இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் சொல்லுங்கள், நான் எப்படி பண்ணணும்னு ஐடியா கொடுக்குறேன். நம்ம இந்த லாங்குவேஜ்லையும் இந்த வாணி ஜஸ்ட்டு நம்ம ட்ரை பண்ணலாம். அட்லீஸ்ட்டு இப்போ ஆரம்பித்தா நம்ம கொஞ்சம் கட கட கடக்கன்னு நம்ம பேக் டேட்டெல்லாம் இருக்க டேட்டாலாம் எடுத்து எப்படி நம்ம வந்து சாக்கார வாணி, அவ்யக்த வாணியெல்லாம் போட்டிருக்கோம். ஓகே, நம்ம வந்து ஆல்மோஸ்ட் லட்சக்கணக்கான பிடிஎஃப் ஃபைல்ஸ் நம்ம அப்லோட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஜிஸ்ட்டும் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு மாதத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி மினிட்ஸில் மொத்தமாக படிச்சிடலாம், மொத்தமாக ஃபுல் உள்வாங்கிக்க முடியும். ஒரு அப்படி நிறைய விஷயங்களை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்க, நான் எப்படி பண்ணலான்னு சொல்கிறேன், சேர்ந்து பண்ணி பார்க்கலாம். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.